கைதொழுதி
அடிதொழுது
அங்கே நற்கனிகள் தான் கொடுக்க
தான் கொடுக்க
வெற்றி உள்ள அந்நிறவி
அண்ணனே நீ
வரைய வந்த தேனரவி
நேரிரமே
அந்த தெளிந்திருந்து மாய வேணாம். அந்த தேன் மொழியோடு ஏதுரைப்பா கொடியே மந்திரகன்னி
மன்றகள் நீ
இங்கு வந்த காரணம்தான்
வந்த காரணம்தான்
பார்வதியால் உரை கேட்டு பரம திருநடனம் ஆடியதா
உரை கேட்டு ஈசனாடியதா
உலகமெல்லாம் அழிந்து போச்சே.
உலகம் அழிந்து போச்சு.
அம்மா உத்தமியே மந்திரகன்னி
மந்திர கண்ணி
அழிந்த உலகம் அடைப்பதற்கு
படைப்பதற்கு
ஆயிழையே மந்தருவாய்
வந்தருவாய்
மந்திரத்தை உச்சரித்து
உச்சரித்து
வாரியந்த மன்னதையோ
மன்னதையோ
கண்ணீந்தால் ஒரு பிடி மண் மாயன் களவு செய்தார் ஒரு பிடி
அந்த கண்ணி கொடுத்தாள் ஒரு பிடி மண் மாயன் களவு செய்தார் ஒரு பிடி
மொழி தங்கையரே
தங்கையரே
கொடியிடையால் தான் கொடுத்தாள்.
தான் கொடுத்தார்
அந்த கண்ணி ஈந்தாள் ஒரு பிடி மண்
ஒரு பிடி மை
மாயன் களவு செய்தார் ஒரு பிடி மண்
ஒரு பிடி மை
ரெண்டு பிடி மண்ணும் கொண்டு
மண்ணை கொண்டு
அவர் இடைவெளியில் வாரபோது
அது வாரபோது
கண்ணி கொடுத்த மன்னதுதான்
மண்ணதுதான்
கருவுருவாயிருந்திடுமா.
மண் இருந்திடுமா?
மாயன் களவு செய்த மன்னதுதான்
அந்த மண்ணதுதான்
அது நடுக்கடலில் கரைந்திடுமா.
கரைந்திடுமா?
அந்த முடல் சிவன் மகிழ்ந்து அச்சுதரை கொண்டாடி போடு போடு.
கோலமுடை வந்த மண்ணை
வந்த மண்ணை
கூறி நாலு பங்கு வைத்தான்.
பங்கு வைத்த
நாலு பங்கு வைத்த போது
வைத்த போது
நாளமெல்லாம் சுருங்கிடுமா?
சுருங்கிடுமா
அந்த நாளமதில் நீர் சுரங்கி
நீர் சுருங்கி
அந்த நடுவாக கையிலை வரே
கையை வர
ஆலமுண்டே சிவனாரோ அந்த அம்மையரோ அங்கிருக்கே.
சிவனாரும் அங்கிருக்க
அந்த கைலாசே பருவதமோ
பருவதமோ
அங்கே காந்தருமோ உதித்திடுமா?
உதித்திடுமா
வைகுண்டே பருவதமோ
பருவதமோ
அங்கே மைனாகும் உதித்திடுமா?
உதித்திடுமா
ஒரு பங்கு கடலாக
கடலாக
ஐயா ஒரு பங்கு மலையாக
மலையாக
ஒரு பங்கு கைலையதாய்
கைலையதா
அங்கே ஒரு பங்கு உலகமதாய்
உலகோமதா
மந்தோன்றே மறந்தோன்றே
மரம் தோன்ற
வாழ் பிரம்மன் தான் தோன்றே
தான் போன்ற
ஐயா கண்ணியமாய் உலகில் உள்ள
உலகில் உள்ள
காரணங்கள் தோன்றிடுமா?
தோன்றிடுமா
வரமிகுந்தே இந்திரனோ
இந்திரனோ
அந்த மாதவரோ மோய் மாறோ
முனிமாரோ
அங்கே எறும்புகடை யானை முதல்
யானை முதல்
ஈரேழு உலகமெல்லாம் அங்கே எண்பத்தி ஐந்து நான்கு லட்சம்
உலகமெல்லாம் நான்கு லட்சம்
அந்த சிவசந்து தான் பிறக்கே
தான் பீரக்க
தேசமெல்லாம் சிறந்திலங்கே
சிறந்திலங்க.
நான் உலகம் படைத்த நாதனார் வீற்றிருந்தாரே. இந்த விதமாகவே
ஆமாம்மா
சரிதான்.
ஆண்டவனாகி சிவபெருமான் சொன்னார், ஏப்பா ஏ கருடா, எங்க அத்தான் ஸ்ரீமன் நாராயணன் நான் சொன்னதாக அழைத்து வாருங்கள்.
சுவாமி, ஆமென்று சம்மதித்த செந்திலைவாழ் கருடை ஆழ்வார் ஏற பார்க்கடலை வந்து பார்க்க இந்த உலகத்தில் நடப்பதை அத்தனையும் தெரிந்தும் தெரியாதவர் போன்று
கருடையாழ்வாய் பார்க்கும்போது அறிந்தும் அறியாதவர் போலவே
ஸ்ரீம நாராயணமூர்த்தி திருப்பார்கடலில் நித்திரையான செய்து கொண்டிருக்கிறார்.
பார்த்தான் கருடன் நினைக்கிறான், கைதீண்டி கிளப்பினால் கலகமிடுவார் பெருமான்.
மெய்தீண்டி எழுப்போமான பெதரப்படுவாரின் பெருமாள் என்று
தெய்வாருடைய பூங்காவிலே சிறகாலை பூ எடுத்து
அந்த கோவிந்தனாருடைய பாதத்தில் போட்டு
மேல் தூவி வணங்கி நிற்கும் போது மாயன் ஒரு கண்ணை அடைச்சிட்டு ஒரு கண்ணை மட்டும் திறந்து பார்த்தாரு. யார் வந்திருக்கான்?
ஆ நம்ம புள்ள குரடம் வந்து
ஆ, கருடன் வந்திருக்கான். மகனே கருடையாழ்வா, என்னுடைய நித்திரையே கலைத்தாயே, ஏழு கடல் பொங்கி விட்டதா, எட்டு மலை நகண்டு விட்டதா, சந்திரன் சூரியன் ஓடி விட்டானா, உனக்குதான் எதுவுமே தெரியல, என்ன எதுக்கு வந்து எழுப்புனேன்?
பார் தந்தை. ஆமாம், அரியணையா தெரியாது. அந்த மாதிரி தெரியாது. மாயவா
இந்த உலகத்திலே பெரிய பங்கம் என்ன தெரியுமா?
என்ன அது தூங்குறது.
நித்திரை பங்கம். ஒரு மனுஷன் நிம்மதியா தூங்கிட்டு இருக்கும்போது அவனை போய் உடனே தட்டி எழுப்பப்படாதுன்னா
ஐயா தூங்குறவனையே தட்டுனா எழுப்பிடுவான், தட்டி எழுப்பிடல.
தூங்குறவனை எழுப்பிடலாம் சாமி, எழுப்பிடலாம்.
தூங்குறது மாதிரி நடிப்பான், அவனை எழுப்ப முடியுமா?
வலது பக்கம் தட்டினா இடது பக்கம் கமந்து படுப்பான், வலது பக்கம் திரும்பி படுப்பான், கமந்து படுத்துக்கிடுவான், அவன் கையை வாங்கிடுவான்,
இடது பக்கத்துல போய் தட்டு, அப்படியே மறுபடியும் தட்டி பார்த்தேன்னா அப்படியே திருப்பி தட்டுனேன்னா இருக்கிற பார்த்தீங்கன்னா பெட்ஷீட் தலைவலிய முடியும்.
ஆ ஆ
அப்போ நித்திரை பங்கமானது செய்யக்கூடாதுன்னு சொல்லுவா.
என்ன எதுக்கு வந்து எழுப்புறேன்?
மாயவா, தாங்களுடைய தான் சிவபெருமான் உங்களை அழைத்து வரும்படியாக சொன்னாரியா?
என்ன பண்ணி யாரு எங்க அத்தா என்ன வர சொன்னாரா?
உங்க அத்தான் தான்
ஐயோ நான் உடனே கிளம்புவேன். ஆனா நான் வர்றதுல ஒரு சின்ன சிக்கல்,
ரெண்டு பேம்பழத்தை எடுத்து சாப்பிட்டு ஒரு கப் தண்ணியை குடிங்க, எந்த சிக்கல்னாலும் மாறிடும் இல்லையா?
ஒரு செம்பு தண்ணியும் குடிக்கும். அந்த சிக்கல் இல்லை செவிட்டு பையனை நான் இங்கே இருந்து கைலாசம் வர்றதுக்கு ஒரு சின்ன சிக்கல்.
சாமி
எனக்கு ஏத்த ஒரு வாகனம் இல்லை, அதான் யோசிச்சுக்கிட்டு இருக்கேன்.
மாயவா, என்ன வார்த்தை கேட்டு விட்டீர்கள் மாயவா?
என்ன பண்ணி
என்ன வார்த்தை கேட்டு விட்டீர்கள்?
ஏப்பா
தாங்கள் ஏறி அமர்ந்து வருவதற்காகத்தானே என்னை பிறவி செய்தார் ஆண்டவர் ஈசன்.
அப்படியா?
என்னுடைய நடு குருமலத்தில் ஏறி உட்கார்ந்துடுங்க, உங்களை அழைத்து செல்வது என்னுடைய வேலை என்று இந்த மாயவன்
ஏறி உட்கார்ந்துக்கோங்க.
சரிதான்.
கருட வாகனத்தின் மீது ஏற அமர்ந்தார்.
ஏறி அமர்ந்தார் அல்லவா?
ஒரு சிறகான அலையிலே வீசிக் கொண்டிருக்கிறது, ஒரு சிறகான மாயவனுக்கு வெஞ்சாமரை வீசிக் கொண்டிருக்கிறது.
ஆ அப்படியே வரும்போது பையன் கேட்டாரு, ஏப்பா என் கண்ணுக்கு தெரிஞ்ச அளவுக்கு கைலாசம் தெரியலையே, உன் கண்ணுக்கு தெரிஞ்ச மாதிரி என்ன?
சுவாமி மாயவா, மேலிருந்து கீழே பார்க்கும்போது உங்க கண்ணுக்கு என்னெல்லாம் தெரியும் அதெல்லாம் எனக்கும் தெரியும்.
பார்க்கும்போது தெரியுதோ? உங்களுக்கும் தெரியும்.
உங்க கண்ணுக்கு எது எது தெரியலையோ அதெல்லாம் என் கண்ணுக்கும் தெரியும்.
தெரியலையோ? சும்மா ஓயாம உட்காந்துக்கிட்டு
சரி, கேள்வி கேட்டுட்டே இருப்பேன்னா சரிச்சு கீழே தள்ளி போட்டு போயிட்டே இருப்பேன்.
இதான் சொல்லுத சின்ன பையனோட நம்பி வரக்கூடாது, சாப்பிட கொண்டு இறக்கி விடு.
நீ வந்துட்டே இல்ல, உங்களை எங்க சேர்க்கணுமோ அந்த இடத்துல கொண்டு இறக்கி.
அப்படி என்ன நேர தாமரை பூல கொண்டு இறக்கி விட்டார்.
ஆமா
மாப்பிளே என்னதான் நல்லா இருக்கீங்களா?
மைத்துனா, அடடடடட மாப்பிள்ள வாங்க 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 அண்ணே.
என்னம்மா தங்கச்சி பார்வதி எப்படிமா இருக்க?
அண்ணா நல்லா இருக்கிற அண்ணா.
ஆமா ஏன் மச்சான் கைலாச மலை எங்க விட்டுட்டு இங்க வந்து உட்கார்ந்துருக்கியே, என்னத்தான்?
ஆ மாப்பிள்ள, நான் உண்டு என்னுடைய படியாக்கு முத்துயம் உண்டு என்று சிவனேடி உட்கார்ந்து உன் தங்கச்சி இருக்கால பாரு, என்ன பார்த்து நடனம் ஆடச்சு.
சரி என்ன பண்ணா? ஏன் போன தடவை வைகுண்டத்துக்கு வரும்போது உங்களை பத்தி என்கிட்ட விசாரிச்சா?
ஆ
நான் தான் உங்களை பத்தி யாரு கேட்கதா இருந்தாலும் வெளில விவரமா சொல்லிடுவோம் இல்லையா?
ஆமா மாப்பிள்ள.
நான் தான் ஒரு வார்த்தையை சொன்னேன், எம்மா பழைய ஆட்டக்காரன் உன் புருஷன் எந்த இடத்துல ஆட்டம் இல்லைன்னாலும் அவரை கொண்டு விட அவன் ஆடிட்டு வந்துருவானே.
ஆ
மாப்பிள்ள நீங்க சொல்லிட்டு போயிட்டீங்க.
ஆ சரி,
பார்வதியுடைய பிடி உங்களுக்கு தெரியுமில்ல?
என் தங்கச்சி பிடி நல்ல குரங்கு பிடியா இருக்கும்,
பாருங்க, பிடிச்சே பிடிச்சு பிடிச்சு இருக்க பிடிச்சு எவ்வளவோ சொல்லி பார்த்தா கேட்க முடியும்.
புடிச்சுக்கிட்டா புடிச்சுக்கிட்டா ஆடுனா உலகழியும் சொன்னேன், அவன் கேட்கல.
வைத்துனா பார்வதியாளுடைய சொல்லிக்கிழங்கி கைலாசமலையில் நடனமாடிய காரணத்தினால் ஈரேழு பதினாலு புவனம் மரம் மட்டை மனித ஜடனம் தட்டி தாவரைகள் அத்தனை அழிந்து போய்விடும்.
காரணத்தால் புவனங்கள் ஐயோ உலகம் அழிஞ்சு போச்சா?
ஆமா மாப்பிள்ள மைத்துனா,
ஐயோ சரி, நீங்க ஆடுனீங்க, தங்கச்சி சிரிச்சா, உலகம் அழிஞ்சு.
ஆடுங்க சிரிச்சா அழிஞ்சு.
சம்பந்தம் இல்லாம என்ன எதுக்கு வர சொன்னீங்க?
மாப்பிள்ள, அழிந்து போன உலகத்தை மறுபடி படைக்க வேண்டும்.
என்னத்தான் கண்டிப்பா புது உலகம் படைக்கணும் அப்படின்னா என்ன பண்ணணும்னு சொல்றியே?
உங்களுடைய உதவி எனக்கு தேவைப்படும். கீழ் உலகத்தில் இருக்கிறாளே உங்களுடைய தங்கை மந்திரகண்ணி, அவள் எடுத்து சென்று ஒருபடி குங்குமம் நான் வாங்குகிறேன்.
சின்ன தங்கச்சி அதான பார்த்தேன், என்னடா சோளாங்குடுமி புரட்டாசி மாசம் ஒன்னாம் தேதிமா அங்கிட்டு இங்கிட்டு ஆடிட்டு அலையுதேன்னு.
ஏ ஆமா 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 மத்த ஏன் மாப்பிள்ள
ஏனுங்க மாப்பிள்ள, நல்ல ஆளை செலக்ட் பண்ணி கூப்பிட்டேரு. சரி, அதான் அந்த காலத்துல பெரியவங்க சொல்லுவாங்க, கொண்டவன் ஏழையா கொடுத்தவன் ஏழையான்னு.
என்ன என்ன? சரி,
பொண்ணு கொடுத்தவர் பணிஞ்சு போவாரா, பொண்ணு எடுத்தவங்க பணிஞ்சு போகணுமா?
பொண்ணு கொடுத்தோன்னு படிச்சு போகணும்.
கொடுத்தவங்க கோடீஸ்வரனா இருந்தாலும் சரி, பொண்ணு கட்டினவன் புறம்போக்கு இடத்துல நாலு கம்ம நாட்டி ஏழு ஓலையை மறைச்சு வச்சுக்கிட்டு இருப்பான்.
ஆ ஆ
குவாரி குடிக்க தண்ணி குடிக்க ஒரு கப்பு இருக்காது.
ஆ
என் வீட்டுக்குள்ளோட தான் பாலாறும் தேனாரும் ஓடுவோம்மா.
பாலாரும் தேனூரும் யாரும் வீட்டுக்குள்ளோடு வாடும்போது குவாரி கொடுக்க கப்பு எதுக்கு?
ஆத்துல தண்ணி போனா நாய் எப்படி குடிக்கும்?
நக்கி தான் சாப்பிடும்.
இந்த பையன் அப்படித்தானே இருப்பான்.
இப்ப முங்கி குளிப்பான்.
பொண்டாட்டி வீட்டுல இருந்து தான் அவ்வளோ வந்திருக்கோம்.
ஆ
என்கிட்ட ஆணை இருக்கு, பூனை இருக்கு, தோணை இருக்குமா, ஒண்ணுமே இருக்காது.
அம்மா.
ஆனா நம்ம புள்ள அங்க வாழன்னா கட்டி கொடுத்தவன் கோடீஸ்வரனா இருந்தா கையை கட்டிட்டு ஆமா மருமோனே.